தெய்வத்தை வழிபடும் முறை, எது எதெல்லாம் மூட நம்பிக்கை அதையும் வந்து சொல்லிடுறேன், காது கொடுத்து கேளுங்க. வதைக்கிற மாதிரி காளி தெய்வங்களை கலையம்மனா இருக்கணும், கலையம்மனா மாற்றணும். ஏன்னா அந்த வதைக்கிற அந்த உருவத்தோட இருக்கிற அந்த உருவ சிலை அழகு கிடையாது, அழகு கிடையாது. கையில வந்து ஒரு தலையை வெட்டி கையில பிடிச்சிக்கிட்டு இருக்கா மாதிரி, காலில் ஒரு உயிரை மெரிச்சுக்கிட்டு இருக்கா மாதிரி இருக்கிற அந்த உருவ வழிபாடு வந்து சரி கிடையாது. அது எதிர்மறை எண்ணத்தை தரும். நீங்க வந்து ஒரு தெய்வத்தை வந்து வழிபடும் பொழுது ஒரு உயிரை வெட்டி வதைச்சி எடுத்துட்டு வந்து அந்த தெய்வத்துக்கு படைக்கும் பொழுது அந்த தெய்வம் அதை ஏத்துக்குச்சுன்னா தெய்வமும் வந்து எதிர்மறையான ஒரு எண்ணம், அதாவது கோவக்கார ஒரு குணமாகவே மாறும். எல்லாமே சக்தி ரூபம் தானே. அந்த சக்தி எதிர்மறையான சக்தியை ஏத்துக்குச்சுன்னா அந்த தெய்வமும் வந்து வதைக்கிற ஒரு குணத்தோட மாறும். சைவ வழிபாடு தான் நல்லது. சைவ தெய்வ வழிபாடு எல்லாமே சைவ வழிபாடா மாறும் பொழுதுதான் தெய்வமும் வந்து சாந்தமாகும். எந்த மனம்தான் வந்து ஆசையில சிக்கி தவிக்கும். தெய்வங்கள் எல்லாமே மனிதனா வாழ்ந்த உயிர் எல்லாமே தெய்வங்களாக மாறினாங்க. எல்லாருமே தெய்வம் தான், எல்லாருமே தெய்வம் தான். நீங்க வந்து எல்லா வீரர்கள், மாவீரர்கள், குல தெய்வங்களை வந்து எல்லாருமே வந்து நம்மளை பாதுகாக்கணும், நமக்காக போராடினவங்க, அவங்கெல்லாம் வந்து ஆகச்சிறந்த தெய்வம். மனம்தான் தவறு செய்யும், ஆன்மா ஒருபோதும் தவறு செய்யாது. ஆன்மா ஒருபோதும் ஆசையில சிக்கி தவிக்காது. அந்த மனம் என்ற அந்த மாய வலையில சிக்கி தவிக்கும் பொழுது அடுத்த பிறவி எடுக்கிறதுக்கு நம்ம ஆசை இருக்கு இல்லையா? மனதுல வந்து ஒரு மெமரி கார்டு மாதிரி நிறைய ஆசைகளை போட்டு கவர் பண்ணி வச்சிருக்கோம். அந்த ஆசைகள் எல்லாம் தீரணும்னா இன்னொரு பிறவி எடுத்து நம்ம வந்து அந்த ஆசைகளை பூர்த்தி செய்யணும் இல்லையா? அதுக்கு ஒரு உடல் தேவைப்படும். அதனால இறைவன் வந்து இந்த உடலை கொடுத்திருக்காரு, சரிங்களா? இது ஒரு கவசம் மாதிரி, நம்ம உடல் வந்து ஒரு கவசம் மாதிரி. நம்ம ஆசைகளை பூர்த்தி செஞ்சுட்டு ஆசையற்ற ஒரு நிலைக்கு போகும் பொழுதுதான் பிறப்பற்ற ஒரு நிலைக்கு போகும். நிறைய போராடி இருக்காங்க, களத்துல நின்று நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க உயிர்களுக்காகவும் இயற்கைக்காகவும். அந்த மாதிரியான தெய்வங்கள் எல்லாருமே அவங்களும் வந்து பிறப்பற்ற நிலைக்கு தான் போவாங்க. ஒண்ணு இந்த உருவம் சைவ உணவுகளை பின்பற்றி எந்த உயிரையும் வதைக்காம போற ஒரு தெய்வ வழிபாடு ஒரு பக்கம் இருந்தாலும், மக்களுக்காக போராடி தன் உயிரே போனாலும் பரவாயில்லன்ட்டு முன்னாடி வந்து பேசுறவங்க எல்லாருமே ஆகச்சிறந்த தெய்வம், ஆகச்சிறந்த தெய்வம். அதே மாவீரர்கள் இந்த மக்களுக்காகவும் நம் நாட்டை காப்பாற்றணுன்றதுக்காகவும் உயிரை கொடுத்த எல்லாருமே வந்து ஆகச்சிறந்த தெய்வங்கள். ஆனா எந்த தெய்வமாக இருந்தாலும் மாமிசம் தயவு செஞ்சு படைக்காதீங்க. மாமிசம் வந்து எதிர்மறை எண்ணத்தை தரும். ஒரு உயிரை வெட்டி வதைச்சி நம்மளோட ஊனினை பெருக்குவதற்காக நம்ம தின்னும் பொழுது அதுவே வந்து எதிர்மறையான ஒரு ஸ்ட்ராங் தான். அதுவும் வந்து பாசிட்டிவானது கிடையாது, எதிர்மறையான. ஆங்கிலம் தான் பேசுறேன், ஆங்கிலத்தோட ஆதிக்கம் வந்து உச்ச தாண்டவம் ஆடுது. எனக்கே வந்து ஒரு சில டைம் யோசிப்பேன், எனக்கு தமிழ் மொழிக்கு தான் எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்கணும், கொடுத்தே ஆகணும். என் குழந்தை அடுத்த தலைமுறை தூய தமிழ்ல பேசணுன்றது தான் என்னோட ஆசையும் கூட. ஏன்னா ரொம்ப ஆங்கிலம் வந்து அகங்காரத்தையும் தருது. எனக்கு தான் எல்லாம் தெரியும், இங்கிலீஷ்னா கெத்து, இங்கிலீஷ்னா சீன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு சித்தரிப்பும் வந்து உருவாகுது இல்லையா? அதனால தமிழ் தான், எல்லாருமே தமிழ் தான் பேசணும். காளியம்மனை கலையம்மனா இருக்கணும். அந்த சித்தரிப்பும் அழகு கிடையாது. தெய்வங்களுக்கும் அதை படைக்காதீங்க. மனம்தான் வந்து ஆசையில சிக்கி தவிச்சு மாமிசம் சாப்பிடணுன்ற ஒரு குணத்தை தருது. அதனால வந்து நம்ம எடுத்து சாப்பிடுறோம். பட் ஆன்மா வந்து அந்த மாதிரி யோசிக்காது. மனிதனோட இந்த மொத்த உருவமே வந்து உலகத்துல இருக்கிற அந்த 87 லட்சம் உயிர்களோட மொத்த உருவம் தான் வந்து மனிதனோட உருவம். அதையும் வந்து தெரிஞ்சுக்கணும். காது கொடுத்து தெரிஞ்சு கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலே நம்ம உடம்புல இருக்கிற எல்லா பார்ட்டுமே வந்து 87 லட்சம் உயிர்களோட ஒரு ஒத்து போற ஒரு ஒரு உருவமாக தான் இருக்கும். அதையும் வந்து காது கொடுத்து கேட்கணும். தெய்வங்களுக்கு மாமிசம் படைக்காதீங்க, எதிர்மறை சக்தியை தரும். நேர்மறையான சாந்தமா மாறணும்னா சாந்தம் கோபத்தை குறைக்கும். மாமிசம் வந்து மாமிசம் சாப்பிடாம இருந்தீங்கன்னா கோபம் குறையும். கோபம் குறையும் போது அந்த வதைக்கிற அந்த எண்ணம், அந்த எரிச்சல், வயித்தெரிச்சல்னு சொல்லுவாங்க, அந்த வதைக்கிற அந்த குணம் வராது. மாமிசம் சாப்பிடாம இருந்தா அந்த கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். ஒரு 4 வருடம் ஆகும். நானே விட்டு 2 வருஷம் தான் ஆகுது. 4 வருடம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமா தான் குறையும். அதனால இப்பவே விட்டோடனே குறைஞ்சிருமா அப்படின்னு கேட்டா குறையாது. நம்ம 40-50 வருஷமா வந்து மாமிசத்தை தின்னு நம்ம உடம்பு ஃபுல்லா ஊறிடும். அது வந்து ஒரு 4 வருஷம் ஆகும் இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமா. ஆனா நோய் வராது. மாமிசத்தை விட்டுட்டீங்கனாலே நோய் வராது. ஒரு 6 மாசத்துல கொஞ்சம் கொஞ்சமா நம்ம சளி கூட பிடிக்காது, சளியோ ஜுரமோ கூட வராது. உணவு பழக்கங்களை வந்து சீரா பின்பற்றணும். அதாவது இயற்கைக்கு ஒத்திசையா பின்பற்றும் பொழுது உணவு பழக்கங்களை கரெக்டா பின்பற்றினாலே மாமிசத்தை விட்டுட்டு சீராக நம்ம உடம்பு சீரா மாறிடும். சீரா மாறிடுச்சுன்னா சளி கூட பிடிக்காது, சளி கூட பிடிக்காது. நான் மாமிசத்தை விட்டு கிட்டத்தட்ட 2 வருஷம் ஆகுது, எனக்கு சளி பிடிக்கல. குருமித்ரே சிவம் அவர்கள் அவரோட அந்த உணவு பழக்கத்தை தான் நானும் ஃபாலோ பண்றேன். அவர் அளவுக்கு என்னால் மூட நம்பிக்கை. நான் போகும்போது எங்கே போகிறேன் அப்படின்ற வார்த்தையை வந்து கேட்கும்பொழுது கேட்ட நபர் எங்கே போகிறேன்னு ஒரு குழந்தையா இருந்தாலும் பெரியவங்களா இருந்தாலும் யார் வந்து எங்கே போகிறேன்னு கேட்டாலும் நீங்கள் சாதாரணமாக எங்கே போகிறேன்னு கேட்டாங்க, எங்கே போகிறேன்றதை எங்கே போகிறேன்னு தானே கேட்பாங்க. வேறு எப்படி கேட்க முடியும்ன்ட்டு நார்மலாக சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த காரியம் சக்ஸஸ் ஆகும். ஆனால் ஐயோ எங்கே போகிறேன்னு கேட்டாங்களா, அவ்வளோதான்டா போச்சுடான்ட்டு நீங்கள் எதிர்மறையாக நினச்சிட்டீங்க இல்லையா, உங்களோட மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க இல்லையா, அது வந்து உடம்புக்கு ஒரு சிக்னல் கொடுக்கும். உடம்பே வந்து எதிர்மறையாக மாறும். ஸோ அந்த காரியம் நடக்க முடியாததுக்கு முதல் மூல காரணமாக இருக்கிறது நீங்கள் அதை எதிர்மறையாக நெகட்டிவாக எடுத்துக்கிறது தான் முதல் மூல காரணமாக இருக்குது. ஸோ எங்கே போகிறேன்னு யார் கேட்டாலும் தவறு கிடையாது. எங்கே போகிறேன்ற வார்த்தையே எங்கே போகிறேன்னு தான் கேட்க முடியும். அப்படின்னா எங்கே போகிறேன்னு கேட்கக்கூடாதுன்னா அகராதியிலேருந்து எங்கே போகிறேன்ற வார்த்தையை தூக்கிடலாம். எங்கே போகிறேன்றது பாசிட்டிவான வார்த்தை தான், நீங்கள் பாசிட்டிவாக எடுத்துக்கணும். எங்கே போகிறேன்னு தானே கேட்டாங்கன்ட்டு பாசிட்டிவாக எடுத்துக்கணும். நெகட்டிவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நெகட்டிவாக மாறிடும், உடம்பே வந்து நெகட்டிவாக மாறும். அதனால தான் அந்த காரியமும் நடக்காமல் போகும். அதே மாதிரி வலது கையில் தான் கொடுக்கணும், இடது கையில் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கை. எந்த கையில் கொடுத்தா என்ன, நல்ல மனசோட கொடுத்தா அது அழகு தான். நல்ல மனசோட கையில் ஒரு பணமோ ஒரு பொருளோ நகையோ எது எடுத்து கொடுத்தாலும் வலது கையோ இடது கையோ நல்ல எண்ணத்தோடு கொடுக்குறாங்களா அதை மட்டும்தான் பார்க்கணுமே கண்டி இந்த கையில் கொடுக்குதா அந்த கையில் கொடுக்குதான்ட்டு வாட்ச் பண்ணக்கூடாது. அதுவும் தவறானது, அதுவும் தவறானது. இடது கையோ வலது கையோ நல்ல எண்ணம் மட்டும்தான் அழகு. எல்லாமே எங்கே போகிறோன்ற கேட்குற வார்த்தையிலேருந்து கொடுக்குற ஒரு கையில் கொடுக்குற அந்த நல்ல ஒரு செயல்லேருந்து எல்லாமே வந்து நேர்மறையாக யோசிச்சா நேர்மறையாக நடக்கும், நெகட்டிவாக யோசிச்சா நெகட்டிவாக தான் நடக்கும். அதனால் எல்லாத்தையும் வந்து பாசிட்டிவாக யோசிங்க. ஆங்கிலம் கலந்து தான் பேசுகிறேன். ஆங்கிலத்தோட ஆதிக்கம் அதிகரிக்குது, அதையும் கவனிக்கணும் முதலமைச்சர் அவர்கள்.